ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சத்யபிரகாஷ். நம்ம WhatsApp இனிமேல் யூஸ் பண்ணாமல் போகிறதுக்கான நிலைமை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, அதாவது இன்னைக்கோ நேற்றோ தெரியல, WhatsApp கம்பெனி வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இதே மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் இந்தியா விட்டே வெளியே போயிடுவோம், நீங்கள் போடுற ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதால் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ எனக்கு போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சேனல் க்ரோ அப்புக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கிற ஒவ்வொரு வாட்ஸ்அப் யூஸரும் இனிமேல் WhatsApp வந்து யூஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அதாவது எவ்வளோ யூசர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க நாற்பது கோடி யூசர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அதாவது டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து WhatsApp சார்பாக ஒரு லாயர் வந்து நீங்கள் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் போடக்கூடாது, அப்படி அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டிங்கன்னா நாங்கள் வந்து இந்தியா விட்டு வெளியேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இந்தியன் கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு லாயர் சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நாங்கள் சொல்கிறதான் கேட்டாகணும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் இப்போ வரைக்கும் WhatsApp வந்து பேனெல்லாம் ஆகலை. ரேதர் தென் பார்த்தீங்கன்னா we will exit exit from India அப்படிங்கிறாங்க. We have to know something about WhatsApp. அதாவது இந்த பிரச்சனைக்கு தெரியறதுக்கு முன்னாடி நான் WhatsApp பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சாகணும். WhatsApp எப்போருந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆப்பிள் ஃபோன் ஆப்பிள் ஃபோனில் யூஸ் அதாவது யூஸ் பண்ணுற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. தென் ஆண்ட்ராய்டுக்கெல்லாம் வருது. ஆண்ட்ராய்டுக்கு வந்தோடனே நிறையா மார்க்கெட்லலாம் ஸ்ப்ரெட் ஆகுது, பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட் ஆப் ஆப்பிள் ஃபோனில் இரு இருக்கும்போது ஓரளவுக்கு தான் இருந்திருக்கும். அதாவது ஆண்ட்ராய்டுக்கு வந்தப்போ எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுறதுனால அவங்க மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கும். WhatsApp வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் அமௌண்ட்டு பே பண்ணி நம்ம WhatsApp யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் மெட்டா, ஃபேஸ்புக் கம்பெனி மெட்டா வந்து WhatsApp வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீயாக யூஸ் பண்ணுற அந்த இது வந்து கொண்டு வந்துட்டாங்க. யாருமே WhatsApp வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. After Meta bought the WhatsApp, Meta had a issue on the company. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து ப்ரைவசி, மெட்டா அப்படின்னாவே ப்ரைவசி வந்து ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டுலாம் மக்கள் மத்தியில் வந்து நிறைய பேசப்பட்டுருந்துச்சு. இந்த நிலமையில WhatsApp ஐயும் வாங்குறாங்க அவங்க. ஸோ இன்னைக்கு சோலி முடிஞ்சுச்சு, இனிமேல் நம்ம டேட்டாஸ்க்கெல்லாம் ப்ரைவசி இருக்காது, இந்த நிறுவனம் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஆல்டர்னேட்டிவ் மெசேஜருக்கு மாறுறாங்க. அப்படியே மெசேஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியும் கூட பார்த்தீங்கன்னா WhatsApp வந்து அதாவது உங்கள் டேட்டாஸ் எல்லாம் நாங்கள் வேணும்னு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து இந்தியாவில் வந்து பயங்கர இஷ்யூ நடந்துச்சு. அதாவது அது ஆல்டர்னேட்டிவாக போகிறதுக்கு ஆரம்பித்தாங்க, மெசேஜரில் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க, அதே மாதிரி டெலிகிராமில் யூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் ஸ்டேட்டஸ் எல்லாம் வச்சாங்க. அதாவது WhatsApp-இல் வந்து அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஒரு நாலஞ்சு நாளையில் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப நம்ம WhatsApp-க்கே வந்துட்டோம். ஏன்னா இந்த காலத்தில் WhatsApp விட்டால், அதாவது மெசேஜர் குயிக்காக ஈஸியாக மெசேஜ் பண்ணுறதுல WhatsApp விட்டால் எந்த ஆப்புமே கிடையாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. So we had to accept the WhatsApp, am I right? So நீங்கள் WhatsApp ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே வந்து end to end encryption அப்படின்னு எழுதியிருக்கு. அது என்னென்னா, அதாவது நீங்கள் அனுப்புகிற சேட் வந்து யாருக்கு அனுப்புகிறீங்களோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்க முடியும். அதாவது அந்த சேட் வந்து உங்களுதில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், அதர்வைஸ் அவங்களதுல ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இடையில வந்து யார் ஓப்பன் பண்ண முடியாது. It means பார்த்தீங்கன்னா, அதாவது பெரிய கம்பெனி கூகுளாலேயே ஆக்சஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி WhatsApp-இல் மெம்பராக இருக்குவாங்க பார்த்தீங்களா, அதாவது நிறையா டெக்னிக்கல்ஸ் டெக்னிக்கல் மெம்பராக இருக்குவாங்க, அவங்களாலையும் வந்து ஓப்பன் பண்ண பார்க்க பண்ணி பார்க்க முடியாது. ஸோ அதுதான் எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் அப்படிங்கிறது. அதாவது நியூ சேட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே எழுதியிருக்கு. நான் அப்படியே WhatsApp-இல் ஓப்பன் பண்ணால் தெரியும் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்க. நியூ சேட்டில் பார்த்தீங்கன்னா மேலே எழுதியிருக்கு, சில சென்டென்ஸும் போட்டிருக்கு. அதில் இந்த சுச்சுவேஷனில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு வந்து இன்வால்வ் ஆகுது. அதாவது நீங்கள் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை பிரேக் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் வந்து ப்ரைவசி அப்படிங்கிறீங்க, ஒருத்தர் அனுப்புனாங்கன்னா இன்னொருத்தர் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறீங்க. பட் நாங்கள் வந்து எங்களுக்கு வேணும்னா தேவைப்பட்டால் இடையில நாங்கள் பார்க்குவோம், அதாவது யார் யார் என்னென்ன டேட்டா அனுப்பியிருக்கிறாங்க, என்னென்ன மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்கன்னு பார்க்குவோம் அப்படின்ட்டு WhatsApp கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ரெக்வஸ்ட்டா ரெஸ்ட்ரிக்ஷனே வைக்கிறாங்க, ரெஸ்ட ரெஸ்ட்ரிக்ஷனாக போடுறாங்க. இதுக்கு இன் WhatsApp வந்து இக்னோர் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க. இது முடியாது எங்களால், எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். இப்படி உங்களுக்கு வேண்டி நாங்கள் பிரேக் பண்ணால் நிறைய நாடுகள் வந்து அதாவது எங்கள் பிஸ்னஸை வந்து அடி வாங்கிரு. ஏன்னா இப்போ பெரிய பெரிய பிஸ்னஸ்ஸு, பெரிய பெரிய டீல்ஸு, நிறைய மெசேஜ், இம்பார்ட்டன்ட் மெசேஜ் மெசேஜஸ் எல்லாம் WhatsApp-இல் தான் அனுப்பிட்டுருக்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கொசரம் உங்களுக்கு வேண்டி நாங்கள் பிரேக் பண்ண முடியாது, அவங்கெல்லாம் எங்களை நம்பிட்டு தான் ப்ரைவசியாக இருக்கிறாங்க அப்படின்னு ப்ரைவசியாக எங்கள் டேட்டா வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களை வந்து நம்பி எங்கள் ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. So we won't able to accept your restriction in India அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணிங்கன்னா, அதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிங்கன்னா we will have to go out from India அப்படிங்கிறாங்க WhatsApp. ஸோ அதிகமாக ரெஸ்ட்ரிக்ஷன் போடுற கண்ட்ரி பிரேசிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறது கிடையாது, நீங்கள் என்னமோ புதுசாக சொல்கிறீங்க. உங்களுக்கு வேண்டிய எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை நாங்கள் பிரேக் பண்ணால் ஃபைவ் ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஃபைவ் ஐஸ்க்குள்ளே அஞ்சு கண்ட்ரி இருக்குது, அதாவது பியூராக இங்கிலீஷ் பேசுகிற கண்ட்ரி கண்ட்ரிஸு. ஃபஸ்ட்டு அதாவது U S, United States of America, அதுக்கப்புறம் கனடா, யூகே, தென் ஆஸ்திரேலியா, இன்னொன்று நியூசிலாண்டு. இவங்களும் இந்த கருத்தை வந்து முன் வைக்கிறாங்க. நீங்கள் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணணும், அந்த டேட்டாஸ் எல்லாம் நாங்களும் பார்க்கணும், அதாவது த இந்த ஏதாவது பிரச்சனை நடந்துருச்சுன்னா பார்க்குறதுக்கு யார் மெசேஜ் பண்ணி பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறதுக்கு நாங்கள் இது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு WhatsApp நிறுவனம் வந்து ஒத்துக்க மாட்டேங்குது. இந்தியாவும் WhatsApp கம்பெனி கிட்ட கேட்குறது அதுதான், நீங்கள் வந்து பிரேக் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டால் நாங்கள் நிறைய பிரச்சனை நடக்குது, ஒருத்தன் வந்து மெசேஜ் பண்ணுறான், அந்த மெசேஜை நாங்கள் கண்டுபிடிக்க முடியுது, ஆனால் யார் அனுப்புனதுன்னு தெரியறதில்ல. அதாவது end to end encryption இருக்கிறதுனால நான் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியறதில்ல, எங்களுக்காக நீங்கள் பிரேக் பண்ணணும், நீங்கள் பிரேக் பண்ணிங்கன்னா அந்த இஷ்யூ அந்த தீவிரவாதியை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், அந்த டெரரிஸ்ட்டை வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம், கொஞ்சம் தலைவலியும் இல்லாமல் இருக்குது, டக்குன்னு கண்டுபிடிச்சி ஒப்படைச்சிருவோம் போலீஸ்கிட்ட அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வேண்டி நீங்கள் பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. end to end encryption ரொம்ப சேஃபான சிஸ்டம் இருந்தால் கூட man in the middle attack அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகை ஃப்ராட்ஸால் திருடப்படுது. அதாவது இந்த மெசேஜ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அவனுக்கு போகாமல் இடையில யாராவது அதை ஹேக் பண்ணி அவன் என்ன மெசேஜ் அனுப்புகிறானோ அதையே அனுப்பிவிட்றது. இவன் அனுப்புன மாதிரி ஃபஸ்ட்டு மெம்பரு தேர்ட் மெம்பருக்கு அனுப்புன மாதிரி இடையில செகண்ட் மெம்பர் வந்து அனுப்பிவிட்றது. ஸோ இந்த மாதிரி நடக்குது. So it is very complicated of one and difficult as well அப்படிங்களா. இது மாதிரி விஷயமெல்லாம் ரொம்ப ரேராக தான் நடக்குது. இவங்க சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது, அதாவது WhatsApp நிறுவனம் சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது, அதே மாதிரி கவர்மெண்ட் சொல்கிறதுலையும் நியாயம் இருக்குது. கவர்மெண்ட் சைடு என்ன நியாயம்னு பார்த்தா, இவங்கனால எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை அது இல்லைன்னா இவங்க வந்து டக்குன்னு அக்யூஸ்டை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த மெசேஜ் அனுப்புன பிறகு தான் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை அவங்க சொல்கிறாங்க. ஸோ இவங்க சைடு என்ன நியாயம் இருக்குதுன்னு பார்த்தா, it means WhatsApp WhatsApp side என்ன இருக்குன்னு பார்த்தா, எங்களை நம்பி தான் நிறைய பேர் பிஸ்னஸ் அதில் நிறையா செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, அவங்களுக்கு சேஃப் இல்லைன்னா எங்களை தப்பாக நினைக்க மாட்டாங்களா, எங்கள் பிஸ்னஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ரெண்டு சைடும் ஒரே மாதிரி தான். பட்டு எனக்கு தெரிஞ்ச எண்ட் டு எண்டு என்கிரிப்ஷன் வந்து வரவேற்று தான் இருக் இருக்கும்னு அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறது, கவர்மெண்ட்டுக்கு வேண்டிய இப்போ எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனை ரிமூவ் பண்ணால் அதுக்கப்புறம் அன்னைக்கு பண்ணீங்களா இன்னைக்கு ஒரு தடவை பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்ட்டு நிறையா அது மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் எல்லோரும் எல்லாத்து மொபைலையும் திறந்து பார்க்க வேண்டிய நிலமை வந்துடும். யாருக்குமே ப்ரைவேசி இருக்காது போக சொல்ல போனால். ஸோ இது வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன் வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத என்னோடய சஜஷன். உங்களோட சஜஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் இப்படியே WhatsApp சொல்கிறது கரெக்டாக இல்லை இந்தியன் கவர்மெண்ட் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு காமெண்ட் பாக்ஸில் இது பண்ணுங்கள். தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்குவாங்க உங்கள் சஜஷனையும். ஒரு இம்பார்ட்டண்ட்டான திங்க் சொல்லிடுறேன். அதாவது ரொம்ப வெயில் காலமாக இருக்குது, ரொம்ப வெயில் அடிக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. டீஹைட்ரேட் ஆகிறக்க உங்கள் உடம்பை வந்து டீஹைட்ரேட் ஆகிறக்க வச்சுக்காதீங்க. ஸோ ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. அதை சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அந்த தண்ணி குடிக்க சொல்லிகிட்டே இருக்கிறேன்னா, வெயில் வந்து ஓவராக இருக்குது. இந்த ஒரு நேற்று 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 சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா, நேற்று முந்தானத்து தெரியல, நாட்டிலேயே வச்சு ஈரோடு மூணாவது இடம், அதாவது டெம்பரேச்சரில் ட்ரிபிள் ஒன் டிகிரின்னு நினைக்கிறேன், நூற்றி பதினோரு டிகிரின்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் உடம்ப டீஹைட்ரேட் ஆக விடாமல் நல்லா வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.